சக்கரை பொங்கல், மின்னரக்கறி,
மின்னரக்கறி, வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், ஏழு வகையான பொரியல் ஐட்டம்.
வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல். சார் பொரியல் ஐட்டமே நீண்டுக்கிட்டே இருக்காங்கண்ணா. ஏழு வகையான பொரியல் ஐட்டம்.
ஆமாம்.
இலையில பாருங்க, நல்லா ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
சொல்லுண்ணா, சாம்பார் என்ன சாம்பாருங்கண்ணா?
முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார்,
ஆ, முருங்கைக்காய் சாம்பார் சூப்பர்.
வெண்டைக்காய் குழம்பு, பஞ்சாமிர்தம்,
ஆ, மாப்பிள்ளை வெண்டைக்காய் புளிக்குழம்புங்களா?
புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
சூப்பர். புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலில் இப்படி ஒரு அருமையான விருந்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆனந்தம்ங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சு இந்த பக்கம் வந்தது பாயாசம் மணக்க மணக்க கொடுத்தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் நம்ம Nantha food and travel சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து மாதிரி நல்ல நல்ல ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த குறிப்பாக உணவு வீடியோக்களை பார்க்கலாமுங்க. வாங்க நாமளும் போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து சாப்பிட்லாமுங்க.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் மகாவிஷ்ணவே பிரபவிஷ்ணவே நம. நாராயண மகாவிஷ்ணு வரதராஜ பெருமாள் மூர்த்தி சுவாமினே நமः. ஆத்ய தீபம் தரிசதாமி தரிசனார்த்த பிரசாத பல சித்திரே. எல்லாரும் குங்குமம் கொடுங்க. தீர்காயுஷ்மான் பவ. அண்ணா இதை வந்துட்டேன்.
ஸ்ரீராம ராம ராமேதி மனோராமே மனோரமே சகஸ்ரநாம சத்துல்யம் ராம நாம பராதனே ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத பிரச்சோதயாத்.
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் மகாவிஷ்ணவே பிரபவிஷ்ணவே நமः. விஷ்ணு விஜக்ரமே திரேடாதுடே பலம் சபூடபஸ்ஸ பாகும் சுரேஷம் விஷ்ணவே பிரபவிஷ்ணவே நமः. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நித்யம் அனுகிரக காரணஸ்ய பரமம் வந்தேகம் பக்தி மார்கதா யத்பூஷித மகாதேவா பரிபூர்ணம் ததஸ்துமே என்று சொல்லக்கூடிய அது ஈரோடு மாவட்டம் கோவில்புதூர் கிராமம் வள்ளிபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த திவ்ய கஷேத்திரம் வரதராஜ பெருமாள் மூர்த்தி மற்றும் பக்ஷிராஜ பெருமாள் என்று சொல்லக்கூடிய கருடாழ்வார், அதனைத் தொடர்ந்து பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வருடம் தோறும் இந்த புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை, இந்த புரட்டாசி மாதம்னு எடுத்துட்டோம்னாவே பொதுவாகவே பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நன்னாள். இந்த நான்கு சனிக்கிழமையுமே ரொம்ப விசேஷம். அதுல மூன்றாவது சனிக்கிழமை விசேஷமா கிராம மக்கள் எல்லாருமே ஒன்று கூடி விரதம் இருந்து இவ்விடத்திலே மிக அற்புதமான முறையில அனைத்து அன்பர்களும் ஒன்று கூடி கிராம பொதுமக்களும் மற்றும் லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம்பதா ஓஷனம்பதா என்று சொல்லக்கூடிய வாக்கியத்திற்கிணங்க அன்னத்துல எந்த ஒரு குறைகளும் இருக்கக்கூடிய அது நிறைய விவசாயங்கள்லாம் அபிவிருத்தியா வளரணும் என்று மிக அற்புதமான முறையில் இந்த மூன்றாவது சனிக்கிழமை விசேஷமான பூஜைகள் நடைபெற்று இங்கே எல்லாரும் விரதம் விட்டுருவார். புரட்டாசி மாதம் நான்கு சனிக்கிழமையும் மிக உன்னதமா பெருமாளுக்கு செய்யக்கூடியது. ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு சனிக்கிழமை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க மூன்றாவது சனிக்கிழமை ரொம்ப விசேஷமா கும்பிட்டு இருக்கோம். அதே போல மாதத்துல நான்கு நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா மூலா நட்சத்திரம், பௌர்ணமி, வாராந்திர பூஜை என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, வருடத்துல மார்கழி முப்பது நாள் விசேஷமா இந்த பூஜைகள். மூலா நட்சத்திரம் ரொம்ப விசேஷமா நடந்துட்டு இருக்கு. வருஷத்துல ஒரு வருஷம் இந்த மார்கழியில வரக்கூடிய மூலா நட்சத்திரம் மிக அற்புதமா நடந்துட்டு இருக்கு. வைகுண்ட ஏகாதசி மிக விசேஷமான அபிஷேகங்கள் சுவாமி மிரவண கிராமத்தை சுத்தி வரும். ஆகையினால எல்லாருக்கும் எல்லா நலன்களும் இந்த தருணத்துல லோகக்ஷேமமாகவும் கிராமக்ஷேமமாகவும் அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
என்ன மெனு?
தம்பி சக்கரை பொங்கல், மின்னரக்கறி,
சக்கரை பொங்கல், மின்னரக்கறி,
வாழைக்காய் பொரியல்,
வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், புடலங்காய் பொரியல், ஏழு வகையான பொரியல் ஐட்டம்.
வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல். சார் பொரியல் ஐட்டமே நீண்டுகிட்டே இருக்காங்கண்ணா. ஏழு வகையான பொரியல் ஐட்டம்.
இலையில பாருங்க நல்லா ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
ஆ சொல்லுண்ணா, சாம்பார் என்ன சாம்பாருங்கண்ணா?
முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார்,
ஆ முருங்கைக்காய் சாம்பார் சூப்பர்.
வெண்டைக்காய் குழம்பு, பஞ்சாமிர்தம்,
ஆ மாப்பிள்ளை வெண்டைக்காய் புளிக்குழம்புங்களா?
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
சூப்பர்.
சாம்பாருங்க.
புளிக்குழம்புங்களா?